ஆஹா, கமிஷன் அமௌண்ட்ல இன்னைக்கு தண்ணி வாங்கிட்டு வருவான் கிரி. அடி பின்னிட வேண்டிதான். இன்னைக்காவது தண்ணி அடிச்சுட்டு வாந்தி எடுக்காம இருக்கணும்.
ஏ குட்டி,
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா, என் செல்ல வந்துட்டா. வாப்பா வாப்பா, என்னப்பா இதெல்லாம்?
எல்லாம் உன் ஐட்டம் தான்.
ஐயோ, கோடவுன்ல இருந்தே எடுத்துட்டு வந்துட்டியா?
ஆமா ஆமா ஆமா.
ஏராசா உட்காரா. ஐயோ, எடுப்பா எடுப்பா எடுப்பா.
பார்.
ஐயோ,
ஏன்டா அழுவுற?
நீ உண்மையிலேயே பெரிய மனுஷப்பா, நல்லா இருப்பா.
என்னடா சொல்ற?
இத்தனை குழந்தைகளை தூக்கிட்டு வந்திருக்கிறியே, இதுல எதானு நான் முதல்ல குடிப்பப்பா ராசா.
இதெல்லாம் தனித்தனியா சாப்பிடக்கூடாது. அந்த பாத்திரத்தை எடு.
எதை எதை எடுக்கணும்பா?
எடுறா அந்த பாத்திரத்தை.
இது ஓகேயாப்பா? இது ஓகேயா? ஓகேயா?
இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்றதுக்கு பேர் தான்டா காக்டெயிலு.
அப்படியா? அடாடா அடா, என்னமா ஊத்துற என்னமா ஊத்துற. ஐயோ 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 ஐயோ, என் செல்லம் சித்திர திருவிழால கூழ் ஊத்துற மாதிரி ஊத்தி கொடுக்குறாரு.
இந்த பார். ம்.
சூப்பர்.
ஓ ம் ஆ
தாத்தா தெரியாரு, தாத்தா தெரியாரு சொர்க்கத்துல.
எங்க அங்க போயிட்டே நீ?
ஐயோ, யாரையோ விரட்டுறாருப்பா தாத்தா.
யாரு? பாட்டி ஐயா?
இல்ல பியூட்டிய ரொம்ப விரட்டுறாரு தாத்தா. ஐயோ, எவ்வளவு பெரிய காலு தாத்தாவுக்கு.
யாருக்கு? ஓ,
தாத்தாவுக்கு இப்ப மூணு காலு.
என்னடா சொல்ற?
வாக்கிங் ஸ்டிக் வச்சுக்கிட்டு விரட்டுறாரு பாரு ரம்பாவ. புடிச்சிட்டாரு, ரம்பாவை புடிச்சிட்டாரு. என்னது எல்லாம் கனவா? ஆ, மறுபடியும் தட்டுறாங்களே. இது நனவு. வந்துட்டா வந்துட்டா, என்ன பெத்த ராசா வந்துட்டா.
எவ்வளவு நேரம் தட்டுறது மடையா?
வாப்பா வாப்பா. அடடா, கனவுல பார்த்த மாதிரியே தூக்கிட்டு வாரியே.
டேய், இந்த கர்மத்துல தூக்கி போடு.
என்னது? ஓ, நீயே சைட் டிஷ்லாம் வாங்கிட்டு வந்தியா? சனி இந்த மிச்சர்லாம் எதுக்கு? எப்பா சட்டி எடுத்து வைக்கவா? சட்டி எடுத்து வைக்கவா?
குமரன் சில்கு மடையா, புடவை, நகை என் அக்கா பொண்ணுக்கடா.
அங்க கூட விஸ்கி போடுறாங்க. உமரன்ல புடவையா? உனக்கு இருந்தாலும் ஓவர் அழும்பியா?
இழுத்துடுவேன்.
பின்ன உனக்கு முன்னாடி அழும்பு, சைட்லயே அழும்பியா?
என்னடா சொல்ற?
பின்ன சொல்ல மாட்டேனா நானு? இது முன்னாடி உள்ள அலும்பு, சைடுல பாத்தியா? பீரோ ஃபுல்லா உங்க அக்கா பொண்ணுக்கு வாங்கின புடவையும் நகையுமா தானையா இருக்கு. என்ன என்ன சிரிப்பு வேண்டி கிடக்குற? டி நகர்ல தனியா ஒரு புடவை கடையும் நகை கடையுமே நம்ம ஆரம்பிக்கலாம் தெரியுமா?
டேய், உலகத்துல இருக்கிற அத்தனை அற்புதங்களையும் என் அக்கா பொண்ணுக்காக வாங்கி வைப்பேன். அதான்டா என்னோட ஆசை.
வைக்கண்ணா வையி, ஹோல்சேல்ல வையி, ரீட்டைல்ல வையி, எனக்கு உண்டான குவார்டர் காசை எனக்கு வையா.
அல்ப பையில ஏன்டா குவார்டரு? இந்த முந்நூறு ரூபா ஃபுல்லே அடிச்சுட்டு போ.
வேண்டாப்பா, எனக்கு வேண்டாப்பா.
ஏண்டா
அந்த பொண்ணு கிட்ட வாங்கின கமிஷன்ல தான் நானும் கொஞ்சம் வாங்கிட்டு போய் குவார்டர் அடிச்சேன்னு தெரிஞ்சுது. அந்த தர்மா என்ன லாட கட்டி போடுவாடா.
ஏன்டா தர்மா தர்மா சொல்லி என்ன பயமுறுத்துற?
ஏன்?
அவன் தான் ஜெயில இருந்து வரதுக்கு ரெண்டு வருஷம் ஆகும்ல.
தர்மா,
வா லால் சந்த்.
அரே தர்மா, நல்லா இருக்கியா?
ஜாமீன்ல எடுத்ததுக்கு ரொம்ப thanks. நல்லா இருக்கியா லால் சந்த்?
எப்படி நல்லா இருக்கிறது? பணம் வாங்கின சினிமா கம்பெனி யாரும் திருப்பி தர மாட்டேன்றான்.
பணமா?
அரே பினான்ஸ் பா.
ஓ பணமா?
விசிடி பிரச்சனை, படம் இல்லை பணம் இல்லை சொல்றான். தர்மத்தை நம்பாதவன் என்ன செய்வான்? தர்மாவை நம்புவான்.
கட்டிங் மேட்டர் தானே, நீ ஒண்ணும் கவலைப்படாத. அதான் வெளியே வந்துட்டல, போனமோ பணமோ வீட்டு தேடி வரும் போ.
எங்க இந்த குட்டி பயல காணோம்?
ஆமா
டேய், ஏன்டா லேட்டு?
ஆமா, பெரிய கவர்மெண்ட் ஆபீஸ் வச்சு நடத்துறோம். இதுல ஒர்க்கிங் ஹவர்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு தலைவலி உயிர் போகுதுப்பா.
நீயே எனக்கு ஒரு தலைவலி, உனக்கு ஒரு தலைவலியா?
அது இல்லடா ராஜா, நேத்து நீ எனக்கு முன்னூறு ரூபா கொடுத்தியா, அதுல அப்படியே ஒரு ஃபுல் நெப்புல வாங்கி உள்ள விட்டனா, அவன் மாவீரனாச்சே, பின்னாடி இருந்து அருவா எடுத்து மண்டைக்குள்ள வெட்டு வெட்டு வெட்டானப்பா. டன் டனக்கு டனக்கு நக்கு டக்கு டனக்கு நக்கு டக்கு நக்கு நக்குன்னு. இந்த குத்த அந்த குத்து தான் சரிப்படுத்தும். ஏ இந்தா, ஏ இந்தா, ஏ இந்தா, ஏ இந்தா. ஆமா, எனக்கு தெரியாம நம்ம காலனில டிக்கெட் வாங்கிட்டு போனவன் எவன்டா?
யாரும் போல வர்றாரு.
எந்த கபோதில நம்ம காலனிக்கு வர்றான்?
எங்க அண்ணன் டார்ச்சர் தர்மா ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வர்றாரு.
ஐயோ
டேய், என்னடா ஆடிட்டு இருந்தா இப்படி வீடு கட்டி நிக்கிற?
ஐயோ, நான் இல்ல. இன்னும் கொஞ்ச நாள் நம்ம ரெண்டு பேருக்கும் பாடையை கட்ட போறான் அவன்.
யாரு?
நம்ம ஹவுஸ் ஓனர் டார்ச்சர் தர்மா ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வர்றான்ப்பா. என்ன அலிபாபா கொகை மாதிரி வாய் திறக்கிற? என்னங்கடா? நான் தான் படிச்சு படிச்சு சொன்னேனப்பா, அவ வீட்டை உள் வாடகைக்கு விடாத, வந்தா உள் குத்து குத்துவான்னு கேட்டியா? அவனை பார்த்தா அரசாங்கத்துல இருந்து போலீஸ் வரைக்கும் எல்லாரும் நடு நடுங்கிறாங்க. உன்னை மூக்குல குத்தி நாக் அவுட் ஆக்க போறா. குரங்குல இருந்து மனுஷன் போறதான்றதுக்கு ஒரே ஆதாரமே அவன் தான்ப்பா. வந்தா என்ன பண்ண போறான்?
டேய் சும்மாரா, பயமுறுத்தாத. வா வா.
நமக்கு ஒரு தனி கூட வாங்கணும்.
ஏய் கதை சாத்து.
மெட்ராஸ்ல மழை பெஞ்சா பைப்புல மீன் வரும். நாளைக்கு சமையல் மீன் குழம்புதான். என்னம்மா டெனட்டு, என்ன ஏதாவது வேண்டுதலா? மழையில நனைஞ்சு சொட்ட சொட்ட இங்க வந்து உட்கார்ந்துருக்க.
நான் ஷாப்பிங் போயிட்டு வரும்போது மழையில நனைஞ்சிட்டேன்.
உள்ள போய் துணியை மாத்து போ.
மாத்த துணியே இல்ல,
ஏன் எல்லாத்தையும் போட்டு பேரிச்சம்பழம் வாங்கி தின்னுட்டியா?
எல்லாத்தையும் லாண்டரியில போட்டுட்டேன். அவன் கடையை மூடிட்டு போயிட்டான்.
ஓ, லாண்ட்ரிக்கு போட்டுட்டியா? சரி, உள்ள போய் டவல் எடுத்து தலையவா தவிட்டு போ.
அதையும் சேர்த்து தான் போட்டேன்.
அதையும் போட்டு
ஓ,
ஏன் உங்களே மொத்தமா கொண்டு லாண்டரியில போட வேண்டியதானே? இந்த முறப்பு மட்டும் கரெக்டா முறைங்க, ஆனா மொத்த துணியும் லாண்டரியில போட்டுருக்க. It's all right. One second பாரு. சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க. இது சூப்பர் கலரா இருக்கே.
எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இதை தொடக்கூடாதுன்னு.
ஒரு புடவை கூடப்பா.
புடவை வெண்ண எறும்பு சேர்க்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்திருக்கேன் அக்கா பொண்ணுக்கு புடவை கேட்கறேன்னு படுவா.
நல்லா சேர்த்து வச்சுக்க, உங்க அக்கா பொண்ணுக்கே சேர்த்து வச்சுக்க. யாரு வேண்டாம்னு சொன்னா பாவம் அந்த பொண்ணு மழையில நினைச்சு கோழி மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்க. ஒரு புடவை கொடுத்தா அது பாட்டு உடுத்திக்கிட்டு இருக்கும்ல, நம்ம டேலண்ட் தானே.
டேய், யாரா இருந்தா எனக்கு என்னடா, இந்த பீரோல இருந்து யாருக்கு அது கிடையாது.
நான் வேற அந்த பொண்ணுகிட்ட ஹெல்ப் பண்றேன்னு பந்தவா சொல்லிட்டு வந்தா நீ இப்படி அத்து விடுறியதில்ல.
இந்த இது போய் கொடு போ.
லுங்கி சட்டை அது என்ன ரிக்ஷாவா ஓட்ட போகுது? இந்த பாரு கிரி, நான் ஒன்னு சொல்றேன், தப்பா எடுத்துக்கணும் எடுத்துக்கிறேன்.
என்னடா
என்னமோ உனக்கு மட்டும் தான் அக்கா பொண்ணு இருக்கிற மாதிரியும் ஊர்ல எல்லா பேரும் அன்று பேர் கூட இல்லாம அனாதை பேர் அலைய பேர்ல நீ பீத்திக்கிறீ. ஆமா
டேய், உலகத்துல யாருக்கு வேணாலும் அக்கா பொண்ணு இருக்கலாம்டா, ஆனா என் அக்கா பொண்ணு மாதிரி யாரும் இருக்க முடியாது.
ச்சே, இன்சல்ட். பெரிய அக்கா பொண்ணு, உங்க அக்கா பொண்ணு ஒரே ஒரு புடவை கேட்டா கொடுக்க வேண்டியதானே? லுங்கி சட்டையும் கொடுக்குறோம். எங்கேயோ இருக்க அக்கா பொண்ணுக்காக இன்னும் என்னென்ன சேர்க்க போறோம்னு தெரியல.